வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருப்பியோ நமக. இந்த காணொளி பதிவில் நாம் மந்திரங்களை சிந்திக்கிறோம். பொதுவாக சித்தர்கள் அநேகர் சிவபெருமானை வணங்கி சித்தியும் முத்தியும் அஷ்ட சித்துக்களையும் ஏனைய அறுபத்தி நாலு கலைகளையும் கற்று மேன்மையடைந்து முக்தி நிலை அடைந்தார்கள் என்று சித்தர்களுடைய வரலாறு குறிப்பிடப்படுகிறது. அதில் தலையாய சித்தராகிய அகத்தியர் பெருமான் சிவபெருமானுடைய மந்திரங்களை தந்தருளினார். சிவபெருமான் அகத்தியருக்கு உபதேசித்தார். அகத்தியர் அனைத்து சித்தர்களுக்கும் உபதேசித்தார். ஏனைய நம் மக்களுக்கும் உபதேசித்தார். ஆகவே என் அருமை குருநாதர் அகத்தியர் பெருமானை வணங்கி சிவபெருமானை வணங்கி இந்த முக்கியமான இரண்டெழுத்து மந்திரங்கள் ரெண்டு விதமாக சொல்லப்படுகின்றன. ஒன்று சகல சௌபாக்கியத்திற்கும் இரண்டெழுத்து மந்திரம், சகல தீவினை விலகி நலமேல் வாழ்வதற்கு இரண்டெழுத்து மந்திரம். அன்றாடம் காலை மாலை வீட்டிலும் தொழிற்சாலையிலும் தொழிற்கூடத்திலும் பொதுவாக கோயில்களிலும் சொல்ல வேண்டிய மந்திரம். வீட்டில் சொன்னால் ஐம்பது சதவீத பலன், தொழில் செய்கின்ற இடத்தில் சொன்னால் ஐம்பது சதவீத பலன், கோயிலில் சொன்னால் எழுபத்தி ஐந்து சதவீத பலன். தியான மார்க்கம் வாசி கலையை கற்றுக்கொண்டு பொதுவாக அமைதியான இடத்தில் அதற்கென்று ஒரு பூஜை அறையில் தியானம் செய்து கொண்டு சொன்னால் நூறு சதவீத பலன் என்று சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். இதில் அனுபவத்தில் கண்ட உண்மை. பொதுவாக நம சிவாய என்ற ஒரு மந்திரம், இதில் இரண்டு எழுத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு நல்வினைக்காக சொல்வது வழக்கம். சகல சௌபாக்கியம் உண்டாவதற்கு அன்றாடம் பதினோரு முறை அல்லது இருபத்தி ஒரு முறை நூற்றி எட்டு முறை என்று நீங்கள் உருயேற்றலாம். ஆக இது நல்வினை மேன்மை அடைவோம், சகல சௌபாக்கியம் கிடைக்க ஒரு அற்புதமான மந்திரம் அகத்தியர் அருளியது. ஓம் நமசிவாய என்று ஆரம்பித்து ஓம் நமசிவாய வசி வசி, ஓம் நமசிவாய வசி வசி, ஓம் நமசிவாய வசி வசி என்று சொன்னால் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். நமக்கு தேவையான கல்வி வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி, புத்திர பேர் வளர்ச்சி, திருமண முன்னேற்றம், திருமண முயற்சி பலிதமாதல், தொழில் அமைதல், தொழிலில் செல்வ சுகம் கூடுதல், தேக ஆரோக்கியம் கூடுதல், ஆயுள் கூடுதல், இன்ன பிற அனைத்து விதமான ஆசைகளும் எண்ணங்களும் லட்சியங்களும் பூர்த்தியாவதற்கு அற்புதமான சிவபெருமானுக்குரிய மந்திரம் அகத்தியர் அருளியது. சகல சௌபாக்கியம் தந்தருளும் ஒரு உன்னதமான மந்திரம் ஓம் நம சிவாய வசி வசி இரண்டெழுத்து மந்திரம். உச்சரியுங்கள் நூற்றி எட்டு முறை அன்றாடம். ஒரு பத்து நிமிடம் ஒரு கால் மணி நேரமாவது மனதை சிவபெருமான் உருவை நினைத்து கொண்டு ஓம் நமச்சிவாய வசி வசி, ஓம் நமசிவாய வசி வசி, ஓம் நமசிவாய வசி வசி என்று உச்சரித்து கொண்டு வந்தால் ஒரு மண்டலம் தொண்ணூறு நாட்கள் என்று அதனுடைய கணக்கிட்டு மந்திர உச்சாடனம் கணக்கிட்டு வருக வர நம்முடைய ஆன்ம பலம் பெருகும், உடல் நலம் பெருகும், தொழில் நலம் பெருகும், அனைத்து விதமான குடும்பத்திற்கு தேவையான சகல சௌபாக்கியம் பெருகும் என்று அகத்தியர் பெருமான் தன்னுடைய சித்தர் பூஜா விதி நூலில் அருளியிருக்கின்றார். ஆக வசி வசி என்ற இரண்டெழுத்து மந்திரம் ஓம் நம சிவாய வசி வசி ஒன்று. இரண்டாவது, தீவினை விலகுவதற்கும், கிரக தோஷங்கள் விலகுவதற்கும், கடன் விலகுவதற்கும், கடன் தீர்வதற்கும், நோய் விலகுவதற்கும், சௌகரியமான வாழ்க்கை வாழ்வதற்கும், எடுத்த முயற்சி வெற்றி அடைவதற்கும், எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் இருப்பதற்கும், கிரக தோஷங்கள் விலகுவதற்கும், சேவினை பில்லி சூனியம் அனைத்தும் விலகுவதற்கும் ரெண்டெழுத்து மந்திரம் ஓம் நமச்சிவாய நசி நசி, ஓம் நமசிவாய நசி நசி, ஓம் நமசிவாய நசி நசி என்று தொடர்ச்சியாக அன்றாடம் பதினோரு முறை, இருபத்தோரு முறை, நாற்பத்தெட்டு முறை அல்லது நூற்றி எட்டு முறை காலை மாலை வீட்டு வீடுகளிலும் நீங்கள் தொழில் செய்கின்ற தொழில் கூடத்திலும் மேற்கொண்டு பூஜை காலங்களிலும் கோவில்களிலும் உச்சாரணம் செய்து வந்தால் குறிப்பிட்டு ஏறக்குறைய ஆறு மாதம், ஒன்பது மாதம், பன்னிரெண்டு மாதம் என்று ஒரு வருடத்திற்குள் இந்த மந்திரம் சித்தியாகும் என்றும் நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு, லட்சத்தி எட்டு என்று சித்தர்கள் அவருடைய மந்திர எண்ணிக்கையை கணக்கிட்டு கொண்டே போகிறார்கள். நம்மால் முடிந்தவரை எளிமையான முறையில் அன்றாடம் நூற்றி எட்டு என்று தொடர்ந்து ஜெபம் செய்து வந்தால் இந்த மந்திரம் நமக்கு சித்தியாகும். நமக்கு தேவையான சகல சௌபாக்கியம் கிடைப்பதற்கு ஓம் நம சிவாய வசி வசி என்று உச்சாரணம் செய்யுங்கள். நமக்கு தேவையான கிரக தோஷங்கள், அதாவது ராசி அமைப்பில் எந்த ராசி ஆனாலும் சரி, சில சுப யோகங்கள் பெருகுவதற்கும், சில அசுப தோஷங்கள் விலகுவதற்கும், கிரக தோஷங்கள் விலகுவதற்கும், கடன் தீர்வதற்கும், நோய் விலகுவதற்கும், நன்மை பெருகுவதற்கும், தீவினை அகலவும் விலகவும், நல்ல எண்ணங்கள் தோன்றவும், நமக்கு தேவையில்லாத மனக்கலக்கம் விலகவும் ஓம் நம சிவாய நசி நசி, ஓம் நம சிவாய நசி நசி, ஓம் நம சிவாய நசி நசி என்று தொடர்ந்து உச்சாரணம் செய்து கொண்டால் ஆறு மாதம், ஒன்பது மாதம், ஒரு வருடம் என்று மிகையாக உச்சரி செய்து கொண்டு வந்தால் பன்னிரெண்டு முறை, இருபத்தோரு முறை, இருபத்தி ஏழு முறை, நாற்பத்தெட்டு முறை என்று காலை மாலை அல்லது ஒரு வேளையாவது ஒரு நூற்றி எட்டு முறையாவது ஜெபம் செய்து கொண்டு வந்திருந்தால் அல்லது நாற்பத்தெட்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்று, பன்னிரெண்டு என்ற அமைப்பில் எண்ணிக்கையின் அடிப்படையில் ஜெபம் செய்து வந்தால் ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி அறிவு தெளிவாகி பக்தி சிரத்தையோடு தூய மனதுடன் உடல்நலம் மனநலம் செயல்நலம் மேன்மை அடைவதற்கும் சகல சௌபாக்கியம் கிடைப்பதற்கும் இந்த ரெண்டு எழுத்து மந்திரங்கள் சகல பாக்கியம் உண்டாகுவதற்கு ஓம் நமசிவாய வசி வசி, சகல தீவினை விலகுவதற்கு ஓம் நமசிவாய நசி நசி என்று உச்சாரணம் செய்து வாருங்கள். ஆகவே இல்வாழ்விலும் இறைவாழ்விலும் அனைத்து அன்பர்களும் இந்த மந்திரத்தை முடிந்தவரை ஜெபம் செய்யுங்கள், பலவிதமான பாக்கியங்களை அடையுங்கள். தீவினையிலிருந்து விலகி நலமேல் வாழ்வதற்கு எல்லாம் அல்ல இறைவனை வேண்டி விரும்பி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். பொதுவாக இந்த காணொலியை தொடர்ந்து கண்டு பயனடைய இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ச்சியாக ராசி பலன், கோயில் பலன், சித்தருடைய வாழ்க்கையுடைய குறிப்பு, சுவாரஸ்யமான செய்திகள் மேற்கொண்டு தமிழ் மந்திரங்களை நான் இதில் தொடர்ந்து பதிவிட்டு வருவேன். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய, ஓம் நமசிவாய.